வணக்கம், உங்கள் சுகி சிவம் பேசுகிறேன். எவ்வளவோ மேடைகளில், எத்தனையோ ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில் பேசுகிற வாய்ப்பு மக்களுடைய ஆதரவாலும் இறையருளாலும் எனக்கு வாழ்க்கையில் தாராளமாக கிடைத்திருக்கிறது. எனக்கு பிரபஞ்சம் வழங்கி இருக்கிற இந்த வாழ்க்கைக்கும் தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிற ஆதரவிற்கும் என் கருத்துக்களை மதித்தும் போற்றியும் விமர்சித்தும் வருகிற எல்லா நண்பர்களுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ ஒரு புதிய வாய்ப்பு, நான் நினைப்பதை, நான் சொல்ல வருவதை நேரடியாக மக்களுக்கு சொல்லுவதற்கு ஒரு புதிய ஊடக இயல் இப்போ தோன்றியிருக்கிறது. இதன் மூலமாக நான் மக்களை சந்திப்பது, மக்களோடு கருத்து பரிமாறிக்கொள்வது என்பது இன்றைய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாதது. எல்லாருடைய கையிலும் இருப்பது அந்த சின்ன தொலைபேசி, செல்பேசி. அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு உலகம் வரவு வைக்கப்படுகிறது. உலகத்தின் சகல தகவல்களும் குழம்பு வைப்பதிலிருந்து குழம்புவது வரையிலே இன்றைக்கு எல்லாமே அதில் தான் வரவு வைக்கப்படுகிறது. அதனால் அந்த ஊடகத்திலும் உங்களோடு நான் தொடர்பு கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பாக suki sivam Expressions என்கிற இந்த ஒரு தொலைக்காட்சி சேனல் உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடங்குவதற்கு முன்பாகவே நான் ஒரு சில செய்திகளை தமிழ் மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பேசி வருகிறேன். வெற்றிகரமாக பல்லாயிரக்கணக்கான மேடைகளையும் பல்லாயிரக்கணக்கான மக்களையும் பார்க்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நான் சொல்ல வருகிற செய்தி இப்போ அண்மை காலமாக புதிதாக பரவி இருக்கிற இந்த யூடியூப் சேனல்ஸ், இதன் மூலம் எனக்கு விளைந்த நன்மையும் அதிகம், தீமையும் அதிகம். நன்மை என்ன என்பது, நான் நேரடியாக போக முடியாத பல இடங்களுக்கு இப்போது என்னுடைய கருத்துக்கள் போய் சேர்ந்திருக்கின்றன. ஒரு பேச்சில் நான் முதலில் ஒரு தரப்பு கருத்துக்களை சொல்லி, பிறகு அதற்கு எதிராக இருக்கிற கருத்துக்களை சொல்லி, பிறகு என்னுடைய சிந்தனை போக்கை அதில் மையப்படுத்தி, இந்த ரெண்டு கருத்துக்களுக்கும் இடையில் இருக்கிற நியாயத்தை நான் இணைத்து கொண்டு வந்து மொத்தமாக இதுதான் முழுமையாக நாம் அங்கீகரிக்கக்கூடியது என்று பேசுவது என்னுடைய பழக்கம். இதில் நான் ஒரு தரப்பு செய்திகளை பேசுவதை மட்டும் உருவி வெளியிட்டால் எனக்கு வண்ணம் பூசப்படும். பேச்சில் கருத்தையும் துண்டு துண்டாக வெட்டி போட்டால் அது விபரீதமான அர்த்தத்தை ஏற்படுத்தும். இது பலருக்கு புரிவதில்லை. எந்த அளவுக்கு ஒரு கருத்து முடிய வேண்டும், அதன் பிறகு என்ன கருத்தை நான் சொல்ல வருகிறேன் என்கிற நியாயமான புரிதலுக்கு இந்த ஊடகம் பயன்பட வேண்டுமே ஒழிய, என் கருத்துக்களை தவறாக புரிந்து கொண்டு சண்டையிடுவதற்கு உரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று நான் கருதுகிறேன்.
உண்மைகளை பற்றி பேசுகிற போது ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த உண்மையின் முழு உண்மை பல பேருக்கு தெரியாது. எல்லாரும் உண்மையோடு நின்று விடுவார்கள். ஆனால் உண்மைக்கு மேலே ஒரு முழு உண்மை என்று ஒன்று இருக்கிறது. அது கொஞ்சம் ஆழமானது. நான் முழு உண்மைகளை தேடி பேசிக் கொண்டிருக்கிறவன். பட்டிமண்டபத்தில் நான் தீர்ப்பு சொன்னால் கூட வித்தியாசமாக பேசுகிற பழக்கமுடையவன். தன்னம்பிக்கையில் சிறந்தவர் ஆண்களா பெண்களா என்று ஒரு தொலைக்காட்சி பட்டிமண்டபம் நடந்தது. தன்னம்பிக்கையில் சிறந்தவர் ஆண்கள் என்று மூன்று பேர், பெண்கள் என்று மூன்று பேர் பேசுகிறார்கள். நான் என்ன தீர்ப்பு சொன்னேன்? ஆண்கள் தான் தன்னம்பிக்கையில் விஞ்சியவர்கள் என்று சொன்னால் எத்தனை கோடி பெண்களை நாம் அவமானப்படுத்துகிறோம்? பெண்கள் தான் என்று சொன்னால் ஆண்களை நாம் எங்கே கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டுவதா? நான் வெற்றி பெற்ற மனிதர்கள் தன்னம்பிக்கையினால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆண் பெற்ற வெற்றி பெரிய வெற்றி அல்ல, ஒரு பெண் பெறுகிற வெற்றி ஒரு பெரிய வெற்றி அல்ல. மூன்றாம் பாலினம் என்று ஒதுக்கப்பட்டவர்கள் சமூகத்தில் வீடு கூட்டி குப்பை கொட்டுவது போல் வீடே கூட்டி வெளியில் கொட்டப்பட்டவர்கள் மூன்றாம் பாலின நண்பர்கள். அவர்கள் வெற்றி தான் உண்மையான தன்னம்பிக்கையின் வெற்றி என்று தீர்ப்பு கொடுத்தேன். நீங்கள் எங்காவது உலகத்தில் அப்படி பார்க்க முடியுமா? மூன்றாம் பாலினத்து மக்களை சமூகம் ஒதுக்கிவிட்டது, குடும்பம் ஒதுக்கிவிட்டது. அவர்களுடைய வெற்றி என்பது தன்னம்பிக்கையினால் பெறுகிற வெற்றி என்பது எவ்வளவு பெரிய வெற்றி. இப்போ உண்மையை தேடுவது என்பது வேறு, முழு உண்மையை தேடுவது என்பது வேறு. நான் முழு உண்மையை தேடுகிறவன். அது மட்டுமல்ல, என் பேச்சுக்கள் ஆயிரக்கணக்கான பேச்சுக்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் கேட்டவர்கள், முழுமையாக கேட்டவர்கள் தான் என்னை பற்றி ஒரு தீர்ப்புக்கோ தீர்மானத்துக்கோ வர முடியும். ஒரு பேச்சின் ரெண்டு வரியை கேட்டுவிட்டு அவர்களாகவே ஒரு வர்ணத்தை பூசுவது என்று சொன்னால் அது மிகப்பெரிய அநீதி என்று கொஞ்சம் அறிவு உடையவர்களுக்கு தோன்ற வேண்டாமா? அதனால்தான் இப்போது இந்த suki sivam expressions மூலமாக வருவது என்னுடைய அனுமதி பெற்று முறையாக ஒப்புதல் பெற்று என்னுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சேனல். நான் வெறும் வேறு வணிக நோக்கங்களுக்காக அல்ல, இந்த கருத்துக்கள் திரித்து விடக்கூடாது என்பதற்காக, என்னுடைய கருத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செலுத்த வேண்டும் என்ற அக்கறைக்காக இந்த suki sivam expressions என்கிற சேனலை உருவாக்கி இருக்கிறோம். இதற்கு நீங்கள் கேட்பது, சப்ஸ்கிரைப் செய்வது, இதை நீங்கள் பின்பற்றுவது அல்லது இதை ஆதரிப்பது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் என்னுடைய அருமை தமிழ் மக்களை பார்த்து அன்போடு கரம் குவித்து இதயம் சுத்தம் பட வேண்டுகிறேன். எங்களுடைய கருத்துக்களை வெளியிடுகிற இந்த suki sivam expressions இது தருகிற இந்த கருத்துக்களை கேட்பதும் கொண்டாடுவதும் ஏற்பதும் அது பற்றி கருத்து பதிவிடுவதும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.